ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, திரு அமித்ஷா அவருடைய ஜாதக பலன் பற்றி மிக தெள்ளத்தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம நரேந்திர மோடிஜி நிறைய வருஷம் இந்தியனுடைய பிரதமராக இருந்துட்டார், முதலமைச்சராகவும் இருந்துட்டார், பல பதவிகளையும் அடைஞ்சிட்டாரு. ஸோ அடுத்து யார் பிரைம் மினிஸ்டராக வருவா? குறிப்பாக இந்தியா ஃபுல்லுமே பிஜேபி தான் அதிக செல்வாக்கோட இருக்கிற இந்த காலகட்டத்தில் அடுத்தும் பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் தான் பிரைம் மினிஸ்டராக வருவார்ன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நார்த் இந்தியாவெல்லாம் வெறித்தனமான பக்த கொடிகள் இருக்காங்க. அதனால் கட்டாயம் பிஜேபி தான் அடுத்து 10 வருஷத்துக்கு ஆட்சி பிடிக்கிற ஒரு அமைப்பு. ஸோ யார் பிரைம் மினிஸ்டராவா? அமித்ஜி ஆவாரா? இதுதான் அமித்ஷா அவருடைய ஜாதகம். பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் வந்து சந்திரனை நேருக்கு நேரடியாக பார்த்து இது வந்து பௌர்ணமி யோகம் அப்படின்ற உயர்தரமான யோகத்தில் இருக்கிறதால எப்பவுமே சந்திர பகவானும் சூரிய பகவானும் ஆப்போசிட்ல நின்று பார்த்துக்கும் போது பௌர்ணமி யோகம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகுது. அதனால சூரிய பகவானே வலுவடைகிறார். என்னதான் சந்திர பகவானுக்கு சூரிய பகவான் வந்து வெளிச்சம் தரார் அப்படின்னும் போதும் ஜோதிட சாஸ்திரப்படி சூரியனும் சந்திரனும் ஆப்போசிட்ல நிற்கும் போது ரெண்டு கிரகமே ஸ்ட்ராங் ஆகுது, வலுவடையுது. அதனுடைய அடிப்படையில் சூரிய பகவான் ரொம்ப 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 சுபத்துவமான வலுவில் இருக்கிறதால கட்டாயம் அரசாங்க சம்பந்தமாக இவருக்கு மிகப்பெரிய பதவி அடைவார். உள்துறை அமைச்சர் பெரிய பதவி தான், அதையும் தாண்டி இந்தியாவுடைய ஹையஸ்ட் பதவி அடைவார் அப்படின்றத இவருடைய ஜாதக அமைப்பு. அதே போல குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் அப்படின்ற உயர்தரமான ஒரு இடத்துல இருந்து ஏற்கனவே பாக்கியஸ்தானத்தில் இருந்த பல பெருந்தலைவர்கள் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் இவருக்கும் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்கறதால ஓடி போனவர்களுக்கு 9 குரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பேச்சாகி சென்ற இடத்துல மிகப்பெரிய பட்டம் பதவியை அடையக்கூடிய ஒரு சிறந்த அமைப்புன்றதால குரு பகவான் லக்னத்தை பார்க்கறதால அரசாங்கக்காரக கிரகம் சூரிய பகவானும் பௌர்ணமி யோகத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிறதால மிக சிறப்பான யோகம், மிகப்பெரிய அரசியல் பதவி கட்டாயம் கிடைக்கும். அதே போல 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதால கடல் கடந்தும் இவருடைய பேர் புகழ், அதாவது உலகம் ஃபுல்லும் இவரது பேர் புகழ் நிலைச்சு நிற்கும். அதே போல லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதால நிறைய லாபங்கள் ஏற்படும். அதே போல விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதால நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. பல பெரிய அரசியல் தலைவர்களுக்கு விரயத்தில் தான் சுக்கிரன் இருக்குது. அது எப்படின்னே தெரியல. பொதுவாகவே விரயத்தில் சுக்கிரன் இருந்தால் சாதாரண ஏழை மக்கள்லாம் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணுறாங்க, வீட்டில் கை செலவுக்கு காசு இருக்காது, எப்போ பார்த்தாலும் தேவையற்ற வீண் வீடு வெட்டி செலவு வரும், கடன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் அவதிப்படுவாங்க. அப்படி தான் பல பொதுமக்களுடைய ஜாதகத்தில் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கும்போது நம்ம பலனை எடுக்க முடியுது. ப்ராக்டிக்கலாக அப்படி தான் இருக்குது. ஆனால் மிகப்பெரிய விவிஐபிக்கள் அவங்களுக்கு மாத்திரம் சுக்கிர பகவான் எப்படி தான் இவ்வளோ வாரி வழங்குறாருன்னு எனக்கும் புரியல. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர்லேருந்து நடிகர் விஜய்லேருந்து அமித்ஷாவிலேருந்து இன்னும் பல மிகப்பெரிய விவிவிஐபிக்கள் எல்லாருக்குமே சுக்கிரன் விரயத்தில் தான். அனுஷ்கா ஷெட்டி ஜாதகத்திலையும் சுக்கிரன் விரயம் தான். அதே போல் இந்தியாவினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் அதானிஜிக்கும் விரயத்தில் தான் சுக்கிரன். ஸோ விரயத்தில் சுக்கிரன் இருக்கும்போது சாதாரண ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஒன்லி மிகப்பெரிய வசதி படுத்தலுக்கு மாத்திரம் சுக்கிர பகவான் நல்ல பலன் தராரோ அப்படின்னு எனக்கு டவுட்டு. ஏன்னா ஆயிரக்கணக்கான ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அதில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் விரயமாக இருக்கோ அவங்களுக்கு பெண்களால் தொல்லை இருக்குது, ஒய்ஃப் கூட சண்டை சச்சரவு இருக்குது, இல்லை லேட் மேரேஜ் அல்ல மேரேஜே நடக்காமல் போகிறது, அல்லது டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லாத்தையும் இஎம்ஐக்கு வாங்கி திருப்பி கட்ட முடியாத கஷ்டப்படுது, அப்படி தான் அல்லல் படுறாங்க. ஆனால் மிகப்பெரிய விவிஐபிக்கள் ஜாதகத்தில் மட்டும் சுக்கிர பகவான் வந்து உல்டாவா பலன் தராரு. அது என்ன கணக்குன்னு உண்மையிலேயே புரியல எனக்கும். என்னதான் ஜோதிட சாஸ்திரம் வந்து விரயத்தில் சுக்கிரனுக்கு நல்ல பலன் சொன்னாலும் ஏழைகளுக்கு ஒரு மாதிரியான பலனாக வருது, ரொம்ப ரொம்ப தனவந்தர்களுக்கு ஒரு மாதிரி பலன் வருது. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய தலைவராக வராங்க. ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது அட்டல்ஜியாக இருக்கட்டும், ஜிகே மூப்பனாராக இருக்கட்டும், மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், அல்லது நம்முடைய அப்துல் கலாம்ஜியாக இருக்கட்டும், பிரபாகரன் நமது எல்டிடி தலைவர் பிரபாகரன் ஆகட்டும், இப்படி மிகப்பெரிய தலைவர் ஆகணும், தேசம் முழுசும் உலகம் முழுசும் பாப்புலர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கணும். எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு. எதிரிகளை வெல்லக்கூடியதுன்னா கடைசி வரைக்கும் வெல்லணும்னு இல்லை, ஒரு டைமாவது எதிரிகளை வந்து ஜெயிச்சாவே அது மிகப்பெரிய வெற்றி தான். ஒரு டைம் எம்பி ஆனாலும் எம்பி தானே, ஒரு டைம் சிஎம் ஆனாலும் சிஎம் தானே. 10 டைம் சிஎம் ஆகணும் 10 டைம் எம்பி ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டைம் எம்பி ஆனாலும் அவர் எதிரிகளை வென்று எம்பி ஆனார் அப்படின்னு தான் கணக்கு. ஒரு டைம் சிஎம் ஆனாலும் ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு டைம் சிஎம் ஆனாலும் சரி, இபிஎஸ் இருந்தாலும் சரி, ஒரு டைமோ ரெண்டு டைமோ சிஎம் ஆனாலும் அது வெற்றி வெற்றி தானே. ஸோ ஆறாம் வீட்டில் இவருக்கு சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்றதால இவருடைய எதிரிகளும் வலுவானவர்கள், எதிரிகளை ஒரு வெல்வார். ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதால தேசிய அளவில் மிகப்பெரிய பதவியில் உட்காருவார் அப்படின்றத வச்சு பார்த்தோம் அப்படின்னா இவர் கட்டாயம் அடுத்த பிரதமர் ஆவார் அப்படின்னு தான் ஜாதகப்படி இருக்கு.
அதே மாதிரி இவருடைய எதிரிகளும் சாதாரண ஆள் இல்லை, லேசுப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்ற சனீஸ்வர பகவான் சொல்கிறாரு. ஸோ அடுத்த பாரத பிரதமர் திரு அமித்ஷா அவர்கள் அப்படின்றது அவரது ஜாதகம் மூலம் 100% கன்ஃபார்மாக இருக்குது. இது வந்து ஜாதக ரீதியான பலன் தான். இது வந்து யாருக்கும் சப்போர்ட்டரும் இல்லை, ஆப்போசிட்டும் இல்லை. நாமெல்லாம் வந்து நடுநிலை மக்கள். நமக்கு யாரும் வந்து பெருசாக எதுவும் வந்து பர்சனலாக பண்ண போகிறதில்ல. எதுவாக இருந்தாலும் பொதுமக்கள் வேடிக்கை தான் பார்க்க போகிறோம் நாம. இருந்தாலும் ஜாதக ரீதியாக யாருக்கு அந்த பிரதமர் அமைப்பு இருக்குது அப்படின்னு மட்டும்தான் நம்ம இதை சொல்ல போகிறோம். யார் பிரதமர் ஆனாலும் என்னை போன்ற சாமானியர்கள் வந்து